ஒருவேளை இவங்களுக்கு நீங்க சொன்ன மாதிரி அந்த பெர்சன்டேஜ் ரொம்ப கம்மியா இருக்குன்னா அவங்க என்ன மாதிரியான வழிபாடு மேம் செய்யணும்?
சரி, வழிபாடுகளை பொறுத்தளவில் இந்த சுக்கிரனுடைய அதிதேவதைகளை நம்ம பிடிச்சிக்கணும். பொதுவாக நம்ம எந்த கிரகம் நமக்கு பிரச்சனைகளை தருதோ அந்த கிரகத்தினுடைய அதிதேவதைகளை தான் நம்ம பிடிச்சிக்கணும். இது கிரகங்களாக மட்டும் நம்ம பார்க்கறதில்ல, தெய்வங்களாக மட்டும் பார்க்கறதில்ல, நம்ம உயிர் உள்ள உணர்வுள்ள மனிதர்கள்கிட்டையும் இந்த பரிகாரங்கள் இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம். அப்போ சுக்கிரன்னாவே பெண்கள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறோம். பெண் தெய்வங்களை வழிபடுவதும் பெண்களை நேசிப்பதும் ஒவ்வொரு பெண்களையும் தாயாக மதித்து அவங்களுக்கு வேண்டியதை செய்கிறதும் தான் இதுக்கான பரிகாரம். அப்போ அம்மா கிட்ட நல்ல விதமாக நடந்துக்கணும், மனைவி கிட்ட நல்ல விதமாக நடந்துக்கணும். அவங்களுடைய பெண் பிள்ளைகள், ஒரு சிலருக்கு பெண் பிள்ளைகள்னாவே பிடிக்காது, பெண்கள் மேல எல்லாம் ஒரு வெறுப்புதல் இருக்கும். இப்போ இதெல்லாம் இவங்க மாற்றிக்கணும். அப்போ அவங்களுக்கு உதவுதலும் அவங்களுக்கு பணிவிடைகள் செய்தலும் அவங்களுக்கு நல்லது பண்ணுறதுமே இவங்களுக்கு பரிகாரமாக அமையும். பெண் தேவதைகளை அவங்க கொண்டாடணும். அவங்களுடைய குலதெய்வத்திலேயே பெண் தெய்வங்கள் இருக்கும். அந்த பெண் தெய்வங்களுக்கு சிறப்பாக இப்போ அம்மாவுக்கு பிடிச்ச புடவை எடுத்து கொடுக்குறோம் இல்லையா, அந்த மாதிரி அந்த அம்பாளுக்கு அந்த புடவை பட்டு வஸ்திரம் சாத்தி அவங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதை நெய்வேத்தியமாக வச்சு படையலிட்டு பொங்கல் வைத்து சாமி கும்பிட்டாலே அவங்களுக்கு அந்த சுக்கிரனுடைய அந்த தன்மைகள், அதாவது இதை பண்ணுறதுனால அந்த சுக்கிரனுடைய வேல்யூவை நம்ம அதிகப்படுத்த முடியுமா? கிடையாது. அன்றாட வாழ்க்கையில் நமக்கு தேவையான அளவுக்கு பலன்களை நம்ம.